நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கல்யாண ஏற்பாடெல்லாம் தடப்புடலாக நடந்துகிட்ருக்கு. இங்கிட்டு பாட்டிக்கு நம்ம மயில் உங்களுக்கு நான் என்ன பண்ணுறதுனே தெரில. ஏன்னா கார்த்தி வேறு அந்த நர்ஸு பொண்ணை கூப்பிட்டு வரதுக்காக போயிருக்காங்க இல்லையா, பேராண்டி வேறு போயிருக்கான். ஆனால் இன்னும் ஆளவே காணோம். இங்கே முகூர்த்த டைம் வேறு நெருங்கிட்டு இருக்கு. இந்த மாயாவும் மகேஷும் வேணால் ரொம்ப பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி புலம்பிகிட்டு இருக்க, பாட்டி நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நம்ம கார்த்தி இருக்கிற வரைக்கும் நம்ம ஒன்றும் பயப்பட வேணாம், கண்டிப்பாக வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவா, அதான் இந்த நர்ஸு சிஸ்டரை கூப்பிட போயிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எல்லாம் என் அப்பன் முருகன் தான் பார்த்துக்கணும், கடவுளே நீ தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அந்த திக்க பயத்தில் இருக்க. இதே சமயம் வந்துட்டு கார்த்தியையும் அந்த நர்ஸு பொண்ணையும் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு வண்டியில் வந்துட்டு இருக்காங்க. சார் ரொம்ப லேட் ஆகிடுச்சு, நீங்கள் கொஞ்சம் வேகமாக போனால் தான் நம்ம கல்யாணத்தை நிறுத்த முடியும், இல்லாட்டினா நம்ம அங்கே போயும் வேஸ்ட் ஆயிடும் சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, நான் டக்குன்னு கூப்பிட்டு போயிடுறேன் உங்களை அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கிட்டு வந்துட்டு சிவனாண்டி கல்யாணத்துக்கு வந்துடுறாங்க. அதை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி வந்துட்டு முறைக்கிறாங்க. என்ன சாமுண்டீஸ்வரி முறைக்கிற, நீ தானே கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ண, அதான் வந்திருக்க அப்படின்னு சொல்ல, ஒழுங்காக உன் வாழை சுருட்டிக்கிட்டு அமைதியாயிரு, ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, ஆஹா இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதை என் கண்ணால் பார்க்கணும், அதுக்கு தானே நான் அவ்வளோ இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சாமுண்டீஸ்வரிக்கு எதுவுமே புரியல. இவன் எதுக்கு கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு துடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி யோசிச்சுட்டே போயிடுறாங்க. அடுத்து வந்துட்டு சிவனாண்டி, இன்னும் கொஞ்ச நேரம் தாண்டி இந்த இடத்துல வச்சு நீ எப்படி அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்க போகிற பாரு, ஐயோ என் பொண்ணோட வாழ்க்கை போயிடுச்சே போயிடுச்சேன்னு கத்தி கதறி அழுக போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து வந்துட்டு ஒரு இடத்துல மாயா, சிவனாண்டி, சந்திரகலா எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. எங்க இப்போ என்ன பண்ணீங்க இந்த கல்யாணத்தை நடத்துறது, ஏன்னா இவங்க ரெண்டு பேரை பற்றி எல்லாம் உண்மையாக அக்காவுக்கு தெரியும், இப்போ அக்கா இதே இடத்துல இருந்தால் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்த முடியாதே அப்படின்னு சொல்ல, அதுக்கு நான் ஒரு ஏற்பாடு வச்சிட்டேன், என் ஆளுங்க பின்னாடி மண்டபத்தில் இருக்காங்க, நீ என்ன பண்ணுறேன்னா எப்படியாவது உங்கள் அக்காவை கூப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு போயிடு, அவ மற்றதெல்லாம் என் ஆளுங்க பார்த்துக்குருவாங்க அப்படின்னு சொல்ல, ஆ சரிங்க, நாளை பின்ன என் தலை எதுவும் உருண்டுறாதே அப்படின்னு சொல்ல, நீ கூப்பிட்டு மட்டும் போ, மற்றபடி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி சொல்கிறாங்க. மாயா சொல்கிறாங்க, ரொம்ப தேங்க்ஸுங்க, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சுருங்க, அப்போ தான் எனக்கு நிம்மதி, இல்லாட்டினா அவ்வளோதான், எங்களை உசுரோடே விடாத அந்த அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வந்துட்டு நாங்கள் சொல்கிறத கேட்டு இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு எங்களுக்கு சப்போர்ட்டிவாக நீங்கள் இருக்கீங்கல்ல, உங்கள் உயிருக்கு நாங்கள் கேரண்டி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்டது மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியாவது கல்யாணம் முடிஞ்சு இந்த ஒட்டுமொத்த சொத்தையும் நம்ம கையில் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரியே எல்லாத்தையும் welcome பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி நின்று அந்த இடத்துக்கு நைஸாக வந்துட்டு சந்திரா வர்றாங்க. ஏக்கா பின்னாடி ஏதோ ஆளுங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரியே இருக்குக்கா, நான் சொன்னாலும் கேட்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் எல்லாரையும் நின்று பார்த்துக்கோ, நான் என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க வர்றாங்க. அந்த ரவுடிங்களை பார்த்து, ஏய் என்ன இது, இங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏதோ ஏதோ சண்டைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, சண்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சாமுண்டீஸ்வரியை இழுத்து மயக்க மருந்து வச்சு அமுக்கி சாமுண்டீஸ்வரியை மயக்கமாக்கிடுறாங்க.
யாருக்கும் தெரியாமல் ஒரு வண்டியில் ஏற்றி கொண்டு போயிட்டு சிவனாண்டிக்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. அண்ணே சொன்ன மாதிரி தூக்கிட்டோம், மண்டபத்தை விட்டு கிளம்பிட்டோம் அப்படின்னு சொல்ல, சூப்பர்ரா அவளை நான் சொன்ன மாதிரி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு இந்த திக்கா சந்திராவும் மாயாவும் நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி கை காமிக்க, அப்பாடா இப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல வந்துட்டு வளைவில் கார்த்தியும் வந்துட்டு ஆப்போசிட்டில் இருக்காங்க. அதுக்கு முன்னாடி சாமுண்டீஸ்வரி அவங்க காரும் நிற்கிது. காருக்குள்ளே சாமுண்டீஸ்வரி அவங்க மயக்கமாக இருக்கிறத பார்த்துடுறாங்க. என்ன இது, மேடம் வந்துட்டு நேரம் மண்டபத்தில் தானே இருக்கணும், இவங்க என்ன காருக்குள்ளே அதுவும் மயக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கே, சுற்றி ஆட்களாக தெரியுது, அப்போ ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டு சாமுண்டீஸ்வரி அவங்கள வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கிட்டு வந்துட்டு ரவுடிங்க பயங்கர வேகமாக சாமுண்டீஸ்வரியை ஒரு இடத்துக்கு வந்துட்டு கடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் வீட்டில் தெரியாமல் கல்யாண ஏற்பாடு தடபுடலாக நடந்துகிட்டு இருக்கு. தாங்க இந்த தாலி எடுத்து எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அப்போ தான் சாமுண்டீஸ்வரியை காணும்னு பார்க்குறாங்க. சித்தி அம்மா வெங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கேட்குறாங்க. இந்த ஒரு சின்ன விஷயமா சைடில் போயிருக்க, இப்போ வந்துருவா ரேவதி, நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு ரேவதி உட்காந்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ.